அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த பங்குனி மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ ராசியில குரு பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், கும்பராசியில சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சனி பகவான் இணைந்தும், மீன ராசியில ராகு, சூரியன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. பங்குனி மாதம் 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மீன வீட்டிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த பங்குனி 27ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் அந்த புதன் பகவான் வக்கரமா மீனமனைக்கு ரிவர்ஸ்ல பயிற்சியாக போறார். அதே மாதிரி சுக்கிர பகவான் பங்குனி 18ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப வீட்டிலிருந்து பயிற்சியாகி மீன வீட்டுல உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரங்களின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்து அதிபதி சுக்கிர பகவான் கலத்திர ஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இங்க 9ஆம் இடத்து அதிபதி செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. 9 மற்றும் 10ஆம் பாவகத்து அதிபதி இணைவு பெற்றாலே தர்ம கர்மாதிபதி யோகம். அப்போ உங்களுக்கு தொழில் வகையில நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனாலுமே சனி செவ்வாய் இருவரும், அதாவது பகை கிரகங்கள் இருவரும் இணைந்து உங்க ராசியை பார்க்கும் காரணத்தினால, அந்த சனி பார்க்கறதுனால பிடிவாதம், கோபம், ஆக்ரோஷம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். வீரமும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனாலுமே எதையுமே விவேகத்தோட செய்யணும், விவேகத்தை கடைபிடிக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல எந்த விஷயமா இருந்தாலுமே வேகத்தை கையாளாம விவேகத்தை கையாள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தர்ம கர்மாதிபதி யோகத்தின் காரணமா இந்த காலகட்டத்துல தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையிலையும் சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீண்ட காலமா விற்பனை ஆகாத சரக்குகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விற்பனையாகும். ஒரு சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு சமூக பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும்.
ஆன்மீக நாட்டம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஆன்மீகம் சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமான அந்த யோகக்காரகரான செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்துல உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால நல்ல ஒரு ஊக்கத்தை, மன வலிமையை இந்த காலகட்டத்தில் அதிகப்படுத்தும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளையும் பெரியவங்களுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே பிடிவாத குணத்தை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி அமர்ந்து உங்க லக்னத்தையே பார்க்கும் காரணத்தினாலே கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஈகோ வரலாம். அதே மாதிரி சண்டை சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் விட்டு கொடுக்காத ஒரு மனநிலையும் உண்டாக்குங்கிறதுனால அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலுமே நீங்க மட்டும் தனிச்சு முடிவெடுக்காம கணவன் மனைவி இருவருமே டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. அஷ்டமஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார். கூட இங்க புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. உங்க ராசி அதிபதி சூரியனே அஷ்டமஸ்தானத்துல ராகு சேர்க்கை பெற்று மறைவு ஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூரியன் ராகு சேர்க்கை எதிர்வினையாற்றக்கூடிய தன்மைகளை ஒரு சில நேரங்கள்ல கொடுக்கும். குடும்ப தனவாக்கு ஸ்தானத்தை சூரிய பகவான் உங்க ராசி அதிபதி பார்க்கும் காரணத்தினால தனத்தை கையாளக்கூடிய விதத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மூன்றாம் நபர்களை நம்பி யாரை நம்பியும் உங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. யாராவது இவ்வளோ பணம் நீங்க போட்டீங்கன்னா இந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், இவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம், 10 ரூபாய் போட்டா 100 ரூபாயா திரும்ப எடுக்கலாம், இது மாதிரியெல்லாம் ஏதாவது ஆசை வார்த்தை காட்டுறாங்கன்னா யாரை நம்பியும் பணத்தை எங்கேயும் முதலீடு பண்ணாதீங்க. ஒரு வேளை எங்கேயாவது பணத்தை நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா திரும்ப வராம நீங்க ஏமாறத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தனத்தை கையாளும் விதத்துல கூடுதல் கவனம், நிதானம் தேவைப்படும். இந்த சூரியனோட ராகு சேர்க்கை, அந்நிய கிரகமான ராகு சேர்க்கை இருக்கும் காரணத்தினால தனம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமாக தான் பிரச்சனைகள் வரும். உங்க தன வருமானம், உங்களுடைய பணம், பொருளாதாரம் அந்நிய நபர்கள் மூலமா கரையலாம். குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையும் அனுசரித்து நடந்துக்கணும். குடும்பத்துல வேறு ஒரு அந்நிய நபர் தலையீடு காரணமா சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், பிரிவினைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்கவே அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. வாக்குஸ்தானமும் இந்த இரண்டாம் பாவகம். அப்போ வாக்குஸ்தானத்தையும் சூரியன் பார்க்கும் காரணத்தினால, அதுவும் ராகு சேர்க்கை பெற்று பார்க்கும் காரணத்தினாலையும், இந்த தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி புதன் போய் 8ல நீச்சமாயி மறைஞ்சிருக்கும் காரணத்தினாலையும் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஒருவேளை எங்கேயாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்ற முடியாம போகலாம். உங்க பேச்சனால சில நேரங்கள்ல உங்களுக்கு எதிர்வினை பலன்களோ பிரச்சனைகளோ தொந்தரவுகளோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால யோசிச்சு பேசுங்க. நீங்க நல்லதா பேசினாலுமே கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை மத்தவங்க தவறா புரிஞ்சுக்கிறதுக்கோ, அந்த பேச்சை வச்சு உங்க மேல ஏதாவது வீண் பழி சொல்றதுக்கோ, உங்க மேல ஒரு தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப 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 நிதானம், கவனம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேவைப்படும். கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்து அதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று தன்னுடைய சொந்த வீட்டுல வலிமையா சஞ்சாரம் செய்கிறார். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியின் மீதும், அதே மாதிரி முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தின் மீதும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்தின் மீதும் பதியும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண பாக்கியம், திடீர் திருமண பாக்கியம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். இதுவரைக்கும் திருமணம் சார்ந்த முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்ப நிலை இருந்தது, இல்ல திருமணம் அமையறதுலயே தடங்கல்கள் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த தடங்கல்கள் எல்லாமே விலகி, அந்த குழப்ப நிலை, மனசுல இருந்த குழப்ப நிலை விலகி உங்களுக்கு இவங்க தான் லைஃப் பார்ட்னருங்கிறத ஒரு முடிவு பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் அமையும். திருமண பாக்கியம் கைகூடி வரும். இந்த மாத இறுதியில உங்க குழப்பங்கள், மன வலிகள் எல்லாமே தீரும். ஏன்னா கலத்திர காரகனான அந்த சுக்கிர பகவானும் இந்த மாதத்துல அஷ்டமஸ்தானத்துல உச்சபலத்தோட உச்சமா சிறப்பா அமர்ந்திருக்கார். எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இங்க உச்சமடைஞ்ச சுக்கிரனும் நீச்சமடைஞ்ச புதனும் சேர்க்கை பெற்றிருக்கிறது நீச்ச பங்க ராஜயோகம். அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் யோகத்தையும் உண்டாக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடி வரும். முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள இந்த காலகட்டத்துல அதிகமாவே வரும். மூன்றாம் பாவகத்து அதிபதியும் தொழில் ஸ்தானத்து அதிபதியுமான அந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிருக்கார். எட்டாம் இடத்துல மூன்றாம் அதிபதி இருக்கும் காரணத்தினால, மூன்றாம் இடம் எட்டாம் இட தொடர்பு வரும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள், ஜாமீன் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா எச்சரிக்கையா நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. முன்பின் தெரியாத யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறது, நீங்க முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறதோ கையெழுத்து போடுறதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. தெரிஞ்சவங்களாவே இருந்தாலும் எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா அதுல சில சிக்கல்கள் உண்டாகலாம். அதே மாதிரி இடம், பூமி, மனை ஏதாவது வாங்குறீங்கனாலுமே பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ஏதாவது டாக்குமெண்ட்ல ப்ராப்ளம் இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்தில் யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, முன்னின்னு ஏதாவது பணம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது முழுசா உங்க தலையில தான் வந்து சேரும். அதனால நீங்க தான் சிக்கல்கள்ல மாட்டிப்பீங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. நீங்க யாருக்கு பணம் வாங்கி கொடுக்குறீங்களோ அவங்க தப்பிச்சிடலாம், அவங்களுக்காக நீங்க அந்த சுமையை சுமக்க வேண்டி இருக்கலாம். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயத்திலையும் கவனம், கூடுதல் கவனம் தேவைப்படும். பத்திரப்பதிவு செய்யும் போதும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்கா, அதுல ஏதாவது வில்லங்கம், பிரச்சனை, தொந்தரவு இருக்காங்கிறத ஜஸ்ட் செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா புதன் பத்திரப்பதிவுக்கு காரகனான அந்த புதன் பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார், அதுவும் நீச்சமாய் உட்கார்ந்திருக்கார். லாபாதிபதியும் அவரே தான், உங்க ராசி அதிபதியும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால, கூடவே ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால, அதே மாதிரி மூன்றாம் இடத்து அதிபதியும் எட்டுல இருக்கும் காரணத்தினால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல, கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்ல, புதிய ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானமான அந்த ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ஐந்தாம் இடம் பலமா இருக்கு. குழந்தைகளுடைய நலன்கள் சிறப்பா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பா இருக்கும். குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகும். காதல்ல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும். ஏன்னா ஏற்கனவே காதல் காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினாலையும் இந்த ஐந்தாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால குரு பகவான் பார்வை பெற்று வலுப்பெறும் காரணத்தினால காதல் திருமணம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கைகூடி வரும். காதலர்கள் இதுவரைக்கும் பிரிஞ்சிருக்கீங்கனாலும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு. குழந்தைகளும் தாய் தந்தையரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் குழந்தைகளோட சேர்ந்து வாழக்கூடிய ஒன்றிணையக்கூடிய அமைப்பையும் உண்டாக்கும். குழந்தைகளால ஒரு சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கலாம். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் இருந்த தடங்கல்கள் அகலும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் சாதகமாகவே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே குழந்தை ஸ்தானாதிபதியுமான அந்த குரு பகவானும் பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் இந்த காலகட்டத்தில் பிரமாதமா சாதகமாகவே இருக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல இதுவரைக்கும் தொந்தரவுகள் இருந்தது. பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள்லையோ அங்காளி பங்காளி வகையில இதுவரைக்கும் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பாகப்பிரிவினை சார்ந்த பிரச்சனைகள், அங்காளி பங்காளி வகையில இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பாகப்பிரிவினை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சாதகம் அமையும். அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று பணிபுரியணும், இல்ல வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா சாதகமான அமைப்பு உண்டாகும். நீங்க நினைச்ச இடத்துக்கு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையோ வேலை செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையோ பிரமாதமா இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. ஒரு சிலர் வேலை காரணமாவோ தொழில் காரணமாவோ பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். வேலை சார்ந்த பயணங்கள் வெளிநாட்டுக்கோ வெளி மாநிலத்துக்கோ உங்க வேலைக்காக நீங்க பயணம் மேற்கொள்வீங்க. ஏன்னா புதனும் இந்த பங்குனி 13ஆம் தேதி, அதாவது மார்ச் 26ஆம் தேதி அந்த புதன் பகவான் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அஷ்டமாதிபதியோட குரு பகவான் லாபாதிபதி இணைவு பெற்று பாக்கியஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் வெளிநாட்டு வாய்ப்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். சுக்கிரனும் உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்துல, அதுவும் அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் உச்சமடைஞ்சு குருவனுடைய வீட்டுல பலமா இருக்கும் இந்த காலகட்டத்துல திடீர் ஒப்பந்தங்கள் சிலருக்கு கிடைக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மியூசிக், இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள், நல்ல வளர்ச்சி இருக்கும். பத்திரிகை ஊடகம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல உங்க பெயர் வெளிப்படும். அதே மாதிரி உங்க பெயர், புகழ், அங்கீகாரம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். திடீர் யோகம் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளையும் யோகங்களையும் கொடுக்கும். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால இதுவரைக்கும் உங்களுக்கு யாரு எதிர்ப்பு பகையை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த காலகட்டத்துல இனம் கண்டறிந்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். எதிர்ப்பு பகையை கொடுத்தவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தக்க பதிலடி கொடுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய வீழ்த்தக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இந்த மாதம் சிறப்பு அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா, இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கேதுவுக்கு அதிதேவதையான விநாயக பெருமான் வழிபாடு மேற்கொள்வதும் அல்லது சித்தர்கள் வழிபாடு செய்யறது மூலமாகவும், ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால ராகுவுக்கு அதிதேவதையான துர்க்கையம்மன் வழிபாடு, குறிப்பா செவ்வாய் வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறதுனாலையும் காளி இது மாதிரியான உக்கிர தெய்வங்கள் பெண் தெய்வ வழிபாடு செய்யறது மூலமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.